வணக்கம் Kadal Kadhalan, நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கேன். நானும் அப்பாவும் கடல்ல மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். போட்டு இப்போ ஆங்கர்ல இருக்கு. காலையில அஞ்சு ஒரு ஆறு கிலோமீட்டர் பாறைகள்லாம் இருக்கு. அந்த பாறைகளில் போயிட்டு நியூட்ரல்லேயே வரிப்பாறை மீனை போட்டு இழுத்துட்டே போனோம். வஞ்சர மீன் எங்களுக்கு கிடைக்கல. அப்புறமா வந்து கடல் காற்று வந்த பிறகு அப்படியே அலைய விட்டோம். அப்போ மீன் கடிக்கல. வஞ்சர மீன் வந்து கடிக்கல. காற்று செம காற்று. காற்று இப்போ இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் அடிச்சிட்டு இருக்கு. கடல்லே அலை அடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த கடல்ல கடல் உள்ள இப்போ அலை அடிக்கிறது நாங்கள் மாற்றாமத்துன்னு சொல்லுவோம். டேங்க்ல இருக்க வரிப்பாறை மீன்களுக்கு அப்பா கடல் தண்ணியை மட்டும் ஊத்திட்டு இருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி சூடாயிடுச்சுன்னா வரிப்பாறை மீன் செத்துரும். ஒரு ஆறு ஏழு வரிப்பாறை மீன் இருக்கு. வெயில் அடிக்கும் போது தண்ணி சூடாயிட்டா வரிப்பாறை மீன்லாம் செத்து போயிடும். அதனால வந்து ஒரு பத்து நிமிஷம் காலை ஒரு வாட்டி கடல் தண்ணியை மட்டும் மட்டும் ஊற்றிட்டு இருக்கணும். இப்போ போட்டு வேகமாக போகும்போது நாங்கள் ஓஸ் பைப் வச்சுருப்போம். அதையும் நம்ம காட்டலாம். ஒரே நிமிஷம். போட்டை வேகமாக ஓட்டிட்டு போவோம், நிற்க கூட முடியல. இதான் அந்த ஓஸ் பைப். சரிதான். இந்த ஓஸ் பைப்பை பயன்படுத்தி தடவழி, அது தடன்னு சொல்லுவோம், தடவழி. அதில் அப்படி சொருவி இந்த ஓஸ்ல இந்த பைப்பை சொருவோம். பைப்புடைய ஒரு முனையை அது போட்டு வேகமாக ஓட்டிட்டு போகும்போது தான் back camera back camera on ஆயிடுச்சு.
ஓகேவா?
ஆ தடக்குழியில் அந்த ஓட்டை டேங்க்ல நாங்கள் ரெடி பண்ணியிருப்போம். போட்டு நம்ம வேகமாக ஓட்டிட்டு போனால் இந்த மாதிரி தண்ணி நம்ம மொண்டு ஊற்ற தேவையில்ல, டேங்க் ஃபுல்லாகிடும். அதே மாதிரி சூடான தண்ணியை வெளியேற்ற புது தண்ணி, சில்லுன்னு இருக்க தண்ணி ஃபுல்லாக டேங்க்ல ஃபுல்லாகிடும். இதான் ரெகுலர் மெத்தட். காற்று சரியான காற்று.
ஆப்பில் செக் பண்ணும்போது ஒரு நாலு மணிக்கு மேலே காற்று ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் குறையிற மாதிரி இருக்குது, கம்மியாகிற மாதிரி இருக்குது. இப்போ காற்று இருபத்தஞ்சு வரைக்கும் போட்டிருக்கு, இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் காமிக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாலு மணி வரைக்கும் எப்படி ஆங்கரில் தான் இருப்போம். ப்ராப்ளம் ஆகுது. ரெண்டு கால் பண்ணி பேச முடியாது, சிக்னல் கிடைக்காது. அப்படியே ஆங்கர்லேயே இன்னும் ரெண்டு மணி நேரம் இருப்போம். சரி, நம்ம மக்களோட வீடியோ போடுவோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டு மணி நேரத்துல என்ன பண்ண போறோம்னு தெரியல. மீனே இல்லை, போர் அடிக்குது. நானும் எவ்வளோ நேரம் தான் இந்த பொண்ணு காலில் கட்டி மீன் இப்போ இழுக்கும் அப்போ இழுக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மீன் இழுக்க மாட்டேங்குது. என்னப்பா? ஆ ஆ அப்பா என்ன சொல்றாருன்னா, பேக் கேமரா போவோம். அதுக்காக தான் அந்த பண்ணு ஸ்ட்ராங்காக இருக்கணும்ன்ட்டு. இது வந்து வஞ்சிர மீனுக்கான பண்ணு. இது இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா அறுபது சிக்ஸ்டி நம்பர் சிக்ஸ்டி. இதுக்கான கட்டை இங்கே இருக்கும். இது ஃபுல்லாக வெளியில ஃபிஷர்மேன் இல்லாமல் வெளியில வந்து இது நரம்புன்னு சொல்லுவாங்க, நாங்கள் பண்ணுன்னு சொல்லுவோம். பண்ணு நம்பர் சிக்ஸ்டி. காலில் கட்டிக்கிறேன், ஒரே நிமிஷம். ஓகே, நீங்கள் கடலில் பார்த்தீங்கன்னா தூண்டில் தூண்டில் தான் வந்திருக்கோம். ஒரு ஆறுலேருந்து ஏழு மீன் பிடி படகு, ஏழு போட்டு வந்து கடலில் தான் இருக்காங்க. இன்னும் வீட்டுக்கு போகல. எல்லாம் அந்தந்த பவளப்பாறைகளில், நம்ம ஊரில் பவளப்பாறைகள் இருக்கு, அந்த பவளப்பாறையில் ஆங்கர் போட்டு கலவா மீனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். காற்று கொஞ்சம் கம்மியாச்சுன்னா மறுபடியும் போயிட்டு காற்று இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டு அலை விட்டு வருவோம். ஒரு இடம் விட்டு ஒரு இடம் இடம் பெயர்ந்துட்டு வரும்போது சின்ன மீன் வரிப்பாறை மீனை பார்த்து வஞ்சர மீன் வந்து பிடிக்கும். முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், பார்க்கலாம்.
ஃப்ரெண்டு கால் பண்றாப்புல ரஞ்சித், கடல்ல தான் இருக்கா, மீன் என்ன பிடிச்சான்னு கேட்பான் போல. ஃப்ரெண்டு கால் பண்ணாப்புல ரஞ்சித், அவங்களும் ஒன்றும் மீன் பிடிக்கலீங்களா? அவங்களே விசாரிச்சா போல மீன் என்ன பிடிச்சாடா அப்படின்ட்டு. அவங்களே விசாரிச்சா போல மீன் என்ன பிடிச்சாடா அப்படின்ட்டு. ஓ போட்டு அலைய விட்டாங்கல்ல, போட்டு அலைய விட்டாங்கல்ல. ரஞ்சித் கால் பண்ணான். ரெண்டு பேரும் மீன் பார்த்தனாங்க, அலைய விட்டு வடக. ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் மீட் பண்ணலாம், அடுத்த முயற்சி எடுக்க போகிறோம்.